அதாவது ஓரியன்டலிஸ்ட்டை அவங்களுக்கு மறுப்பு கொடுத்த ஓரியன்டலிஸ்ட் இருக்கிறாங்க, நேர்மையான ஓரியன்டலிஸ்ட்டுகள், அதாவது கியத்தியவாதிகள். இந்த ஓரியன்டலிஸ்ட்டை மறுத்த ஓரியன்டலிஸ்ட்கள் நான் முஸ்லிம்ஸ், அதாவது காஃபிர்கள். ஆனால் நீதமாக நேர்மையாக என்ன செஞ்சுருக்காங்க, அவங்க இந்த இந்த விஷயத்தை அணுகியிருக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இக்னாஸ் கோல்ட்ஸிஹர், இவரை மறுத்த ஓரியன்டலிஸ்ட் யாருன்னா ஹரால் மாட்ஸ்கி என்பவர். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹதீஸ்களை ரெண்டாவது அல்லது மூன்றாவது நூற்றாண்டில் மட்டுமே உருவாக்கப்பட்டது என்று சொன்னார் இந்த இக்னாஸ் கோல்ட்ஸிஹர் என்பவர். அவருக்கு இவர் மறுப்பு கொடுத்தார். யார்? ஹரால் மாட்ஸ்கி மறுப்பு கொடுத்தார். இஸ்னாத் மதன் முறையை கொண்டு ஹதீஸ்கள் நபி காலத்திலேயே இருந்ததாகவும் முதல் காலத்தில் புனையப்பட்டது அல்ல எனவும் நிரூபித்தார். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜோசப் ஸ்காட்ச், இவரை யார் மறுத்தார்னா வைல் ஹக் அவங்க மறுத்திருக்காங்க, வைல் ஹல்லாக் மறுத்திருக்காங்க, ஹெரால் மாட்ஸ்கி மறுத்திருக்காங்க, ஹெர்பர்ட் ஃபெர்க் மறுத்திருக்கிறாங்க. இவங்க ஏற்படுத்தின பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜோசப் ஏற்படுத்தின பிரச்சனை, இஸ்லாமிய சட்டம் நபி காலத்திற்கு பிறகு வந்ததாகவும் ஹதீஸ்கள் பெரும்பாலானவை போலியானவை என்று சொன்னார். இதற்கு எப்படி அழகாக இவங்க மறுப்பு கொடுத்தாங்கன்னா, இதை பலரும் மறுத்தார்கள். ஹதீஸ்கள் முதற்கால சட்டங்களிலும் இருந்ததை காண்பித்து ஆர்கியூமெண்ட் ஃப்ரம் சைலன்ஸ் என்ற முறையை தவறானதை நிரூபித்தாங்க. அடுத்தது பேட்ரிஷியா குரோன், இவரை மறுத்த ஓரியன்டலிஸ்ட் யாருன்னா ஃப்ரெட் டோனர் என்பவரும் ராபர்ட் ஹாய்லாண்டும் மறுத்தாங்க. இந்த பேட்ரிஷியா செஞ்ச பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கா இருந்ததே, அப்போ மக்கான்ற ஒன்றே இல்லை எனவும் நபியின் சீரா வந்து புனைவு எனவும் சொன்னார். இதற்கு அவங்க எப்படி மறுப்பு கொடுத்தாங்கன்னா, பிற மேற்கத்திய அறிஞர்கள் புகழ்பெற்ற ஆதாரங்களையும் கல்வெட்டுகளையும் கொண்டு மக்கா நிஜமாக இருந்ததையும் இஸ்லாமிய தகவல்களின் உண்மைத்தன்மையும் நிரூபித்தாங்க. ஸோ அடுத்தது வந்து ஜான் வான்ஸ்பர்க், இவரை மறுத்த ஓரியன்டலிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் குக் என்பவர் மறுத்தார். அடுத்தது ஃப்ரெட் டானர் என்பவரும் மறுத்தாங்க. இந்த ஜான் ஏற்படுத்தின பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரான் நபி காலத்தில் எழுதப்படலை, பல ஆண்டுகள் பிறகு எழுதப்பட்டது என்று சொன்னார். இதற்கு எப்படி மறுத்து கொடுத்தாங்கன்னா, குரானின் பழைய நகல்கள், மனன முறைகள் முதலியன மூலம் அது நபி காலத்திலேயே இருந்தது என்று நிரூபிக்க நிரூபித்து காட்டினாங்க. அடுத்தது மான்கோமெட்ரி வாட், இவரை மறுத்தவர் யாருன்னா ஃப்ரெட் டானர். இவர் ஏற்படுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மான்கோமெரி ஏற்படுத்தின பிரச்சனை, நபி ஒரு சீர்திருத்தவாதி என்று சொன்னாலும் அவர் பின்னால் வந்த சோர்சஸை மட்டுமே பயன்படுத்தினார் என்று. அதற்கு மறுப்பாக ஃப்ரெட் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, முதற்கால அரபு ஆதாரங்களை வைத்து நியாயமான வரலாற்று அரு அணுகுமுறையை கொண்டார்கள். அடுத்தது ஆண்ட்ரூ ரிப்பின், இவரை யார் மறுத்தார்னா நிக்கோலை சினா என்பவர் மறுத்தார். ஆண்ட்ரூ ஏற்படுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தப்சீர் வரலாறு ரெண்டாவது நூற்றாண்டுக்கு பின் ஏற்படுத்தப்பட்டது என்று சொன்னார், இவர் குற்றம் சாட்டினார். அதற்கு நிக்கோலாய் எப்படி மறுப்பு கொடுத்தார் என்றால், முதற்கால இஸ்னாத் ஆதாரங்களை கொண்டு அது ஒன்றாவது நூற்றாண்டிலேயே இருந்தது என்று நிரூபித்தாங்க. அடுத்தது ஆர்த்தர் ஜெஃப்ரி, இவரை மறுத்தவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏஞ்சலிகா நியூவர்த்.
நிக்கோலை சினாய் இவங்களும் ரெண்டு பேரும் மறுத்திருக்கிறாங்க. இந்த ஆர்த்தர் ஏற்படுத்தின பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரான் பலவித மொழி சொற்கள் அடங்கியதாகவும் மிகப்பெரிய மாற்றங்கள் செய்யப்பட்டதாகவும் சொன்னார். இதற்கு எப்படி மறுப்பு கொடுத்தாங்கன்னா, நவீன மேற்கத்திய ஆய்வாளர்கள் குரான் மிகவும் நிலையானது, ஒரே அமைப்புடையது என்று நிரூபித்தாங்க. அடுத்தது டேவிட் மார்கோலியோத். இவரை யார் மறுத்தாங்கன்னா மான்கோமெரி what. இந்த டேவிட் ஏற்படுத்தின பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் ஒரு அரசியல் இயக்கம் மட்டும் என்று சொன்னார். இதற்கு எப்படி அழகாக மறுப்பு கொடுத்தாங்கன்னா, மான்கோமெரி வந்து நபி ஒரு நேர்மையான நாகரிக தீர் சீர்திருத்தவாதி என புதிய பார்வையை கொடுத்தார். அடுத்தது டாபி லெப்ஸ்டர். இவரை மறுத்தவர்கள் வந்து கேப்ரியல் மற்றும் ஃப்ரெட் டானர் இவங்கெல்லாம் மறுத்தாங்க. இந்த டா டாபி லெஸ் லெஸ்டர் ஏற்படுத்தின பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரான் ஒரே குழுவால் கூட்டாக உருவாக்கப்பட்டது என்று சொன்னார். இதற்கு மறுப்பு எப்படி கொடுத்தாங்கன்னா, இஸ்லாமிய மனன மரபும் உரை அமைப்பும் மிக உறுதியானதும் ஒரே தோற்றமுடையதும் என்று நிரூபித்து காமிச்சாங்க. அடுத்தது கிறிஸ்டாஃப் லுக்சன்பர்க். இவரை யார் மறுத்தாங்கன்னா நிக்கோலை சினாய் என்பவரும் வலீது சாலிஹ் என்பவரும் மறுத்தாங்க. இவர் ஏற்படுத்தின பிரச்சனை என்னன்னா, கிறிஸ்டாப் ஏற்படுத்தின பிரச்சனை, குரான் ஒரிஜினல் அரபி கிடையாது, சிரியாக் மொழியில் இருந்தது என்று சொன்னார். இதற்கு மறுப்பாக மேலை நாட்டு பண்டிதர்கள் இதனை தீவிரமாக மறுத்து இது மெய்யியல் இல்லாத ஒரு புனைவு என்று சொன்னாங்க. ஸோ ஓரியன்டலிஸ்டுடைய வேலையே இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பது தான் இல்லைங்களா? விமர்சனங்கள், தவறான விமர்சனம் செஞ்சது. ஆனால் ஆச்சரியமாக இருக்கு இல்லையா, இது எப்படி நடந்தது என்று, எப்படி வந்து இஸ்லாமை அவங்க டிஃபெண்ட் பண்ணுறாங்க என்பது. எல்லா ஓரியன்டலிஸ்ட்டும் மோசமானவர்கள் என்பதல்ல. For example Harold Motzki, Fred Donner, Wael Hallaq, அவங்களாம் வந்து ஒரு அகாடமிக் ஆனஸ்டி அவங்கக்கிட்ட இருந்தது. அவங்க முஸ்லீமாக இல்லைனாலும் ஆதாரத்தை முற்படுத்தினாங்க, வழிமுறைகளை என்ன செஞ்சாங்க, அது நீதமாக நடந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அவங்க வந்து இஸ்லாத்தை எமோஷ்னலாக வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க, பாதுகாத்தாங்கன்னு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. மாறாக ச நேர்மையை சத்தியத்தை நிலைநாட்டினாங்க பொய்கள் பரவும் போது. ரொம்ப மோசமாக போனவங்க கோல்ட்ஸிஹர், ஸ்காச்சட் இவங்க வந்து ரொம்ப என்ன சொன்னாங்க, எல்லா இஸ்லாமிக் மூ ஆதாரங்களும் வந்து புனையப்பட்டது என்று சொன்னாங்க. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரீம் வியூ வந்து அது வந்து சர்வை பண்ணலை. எப்போது என்றால் மேனுஸ்கிரிப்ட் அனாலிசிஸும் இஸ்னாத் ஸ்டடீஸும் வந்த பிறகு அதனால் சர்வை பண்ண முடியல இந்தமாரி எக்ஸ்ட்ரீமிஸ்டான ஒப்பீனியன்கள். பெரும்பாலும் அவங்க மோட்டிவேட் பண்ணது வந்து இன்டலெக்சுவல் ப்ரைடுன்னு சொல்லி சொல்லலாம். இஸ்லாத்தை பாதுகாக்கணுன்ற எண்ணம்லாம் அப்படிலாம் இல்லை பெரும்பாலும். அல்லாஹ் காஃபிர்களை கொண்டு கூட இஸ்லாத்தை நிலைநாட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய ஒளியை அவங்களுடைய வாயால் ஊதி அணைக்க அவங்க பார்க்குறாங்க. ஆனால் அல்லாஹ் அவனுடைய ஒளியை முழுமைப்படுத்துவான், காஃபிர்கள் வெறுத்தாலும் சரி. சூரத்து சஃப்ல நம்ம பார்க்குறோம் எட்டாவது வசனத்தில். ஸோ அவங்களுடைய பேனாக்களை கொண்டே அல்லாஹ் என்ன செஞ்சான், இஸ்லாத்தையுடைய உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தினான். அவர்கள் நான் முஸ்லீமாக இருந்த போதிலும் சரி, அவங்க சில இஸ்லாத்துடைய சில அம்சங்கள் அவங்க முரண்பட்டாலும் சரி.